அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொலியிலே ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட் உடைய வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளிவந்துள்ளது. Diploma Technician, Operator மற்றும் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுகள் மொத்தம் ஐம்பத்தோரு காலியிடங்களுக்கான அறிவிப்பு வந்துள்ளது. இதற்கான சம்பளம் நாற்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். மொத்த பதவிகள் ஐம்பத்தி ஒன்று. Eligibility என்னன்னு பார்த்தோம்னா ஐடிஐ, டிப்ளமா அல்லது பிஏ படித்திருக்க வேண்டும். விண்ணப்பம் விண்ணப்பிக்கும் முறை வெப்சைட்டில் போய் ஆன்லைனில் விண்ணப்பிக்கணும். பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஆறு ஆறு இருபத்தி நாலு, அதாவது ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம். எட்டு பதவிகள் காலியாக உள்ளன. Diploma Technician Mechanical, Diploma Technician Electrical, Diploma Technician Electrical Works, Diploma Technical Electronics and Communication, Diploma Technician Metallurgy, Operator Fitter, Operator Grinder, கடைசியாக அசிஸ்டன்ட் பதவி உதவியாளர். தேர்வெடுக்கு தேர்வு செய்யும் முறை ரிட்டன் டெஸ்ட் எழுத்து தேர்வு. பின்னர் அவ எழுத்து தேர்விலே தேர்ச்சி பெற்றவர்களுக்கு சான்றிதழ் சரிபார்ப்பு நடைபெறும். இந்த ஆன்லைன் விண்ணப்பத்தின் போது எஸ்சி எஸ்டிக்கான கட்டணம் ஏதுமில்லை. அவர்களை தவிர மித்தவர்களுக்கு இருநூறு ரூபாய் ஆன்லைனே விண்ணப்ப கட்டணமாக வேண்டும். அவருக்கு வயது ஆபரேட்டர் படித்திருக்க. அடுத்தபடியாக நான் ஏற்கனவே கூறியது போல தங்க அவரவர் தகுதிக்கு ஏற்ப விண்ணப்பங்களை விண்ணப்பித்து அவரவர்களுடைய படித்த பாடத்திலிருந்து கேள்விகள் கேட்கப்படும். அவை ரிட்டன் டெஸ்டின் வடிவிலே உங்களுக்கு கேட்கப்படும். ரிட்டன் டெஸ்டிலே பாஸ் செய்தவர்கள் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மற்றும் இன்டர்வியூ நேர்காணலுக்கு அழைக்கப்படுவார்கள். விண்ணப்ப கட்டணம் எஸ்சி எஸ்டிக்கு இல்லை என்று ஏற்கனவே கூறினேன். இப்போ பிறருக்கு வந்து இரநூறு ரூபாய் விண்ணப்பம். ஆகவே இந்த ஹெச் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் நிறுவனத்தினுடைய வேலையானது ஒரு நிரந்தரமான பணியிடமாகும். நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய் மாத சம்பளம் என்பது மிகச்சிறந்த வேலைவாய்ப்பு. உங்களுக்கான வாய்ப்பு என கருதி கொண்டு உங்களது உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் இந்த பதவிக்கு தகுதியானவர்கள் இருந்தால் அவர்களுக்கு இந்த டேப்பை அனுப்பி உதவி செய்யுங்கள். இருபத்தி ஆறாம் தேதிக்குள்ளே நீங்கள் அனுப்பி இதற்கான விண்ணப்பத்தை விண்ணப்பி. அன்பான மாணவர்களே, விக்டரி டுடே என்டர்பிரைசஸ் நிறுவனம் education for all, employment for all, entrepreneurship for all, இந்த மூன்று நுத்து முத்தான நோக்கங்களுக்காக கைடன்ஸ் அண்ட் கவுன்சிலிங்கை சேவையாக வழங்குகிறது. உங்களுடைய சந்தேகங்களை டாக்டர் சம்பத்குமார் கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசியில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மேலும் இது போன்ற கல்விசார் வீடியோக்களை இந்த எனது முகவரியிலே பார்த்து பயனடைவீர்கள். மற்ற பிற நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.